യാക്കോബായ സഭ തൃശൂർ ഭദ്രാസന വൈദിക സംഘത്തിന്റെ നേതൃത്വത്തിൽ ചുവന്നമണ്ണ് സെന്റ് ജോർജ് യാക്കോബായ സുറിയാനി പള്ളിയിൽ വെച്ച് ഭദ്രാസനത്തിലെ മുതിർന്ന വൈദികർക്ക് കന്ദീല ശുശ്രഷി നൽകി ആത്മശരീരോഗ സൌഖ്യത്തിനായുള്ള കാന്ല ശുശ്രഷിയിൽ തൃശൂർ ഭദ്രാസനത്തിലെ മുതിർന്ന വൈദികരായ വന്ധ്യ ജേക്കബ് ചാലിശ്ശേരി കോറപിസ്കോപ്പ ഫാദർ അബ്രഹാം ചക്കാലക്കൽ കോറപ്പിസ്കോപ്പ ഫാദർ ജേക്കബ് നമ്മനാരി ഫാദർ ഏലിയാസ് കീരിമൊളിയിൽ എന്നിവർ കന്ദീല സ്വീകരിച്ചു பக்தி பக்திசாந்திரமாய அந்திரேஷ் நடந்த கந்தியல சிஷ்டிக்கு சபையில சீனியர் மெத்ராப்போலித்த எபிரஹாம் மாஸ் திருச்சூர் அதிபர் குரியகாஸ்மோர் கிளீஸ் மெத்ராப்போலித்தர் முக்கியகார்த்தம் வச்சுசன சேக் தடம்சன ஜோயிண்ட் செக்ரட்டி பைஜு குழிக்காட்டில் வைதிக செக்ரட்டிஃபாதர் கொல்லாமல்லி பள்ளி விகாரிஃபாதர் எல் தோ எம் ஜோய் மழுவஞ்சேரி பரம்பத்து பள்ளி ட்ரஸ்டி ஷெனில் நரேக்காட்டு செக்ரட்டரி ஜோன்சன் வள்ளிக்காட்டில் என்ிவர் நேதம் நல் நூற கணக்கில் விசுவசிகள் பங்கெடுத்து